Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம சிக்கன் ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சிக்கன் ரோஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன உள்ளி எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் சின்ன உரலில் வச்சு தட்டி எடுத்திருக்கேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உள்ளி வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ கண்ணாடி பதம் வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி இதிலேயே விட்டுக்கணும். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இதோடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் மசாலா நல்லா வறுபட்டு வரணும். மசாலா சேர்த்ததும் நம்ம தீயை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கி விடணும். அது அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வறுபட்டு வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். மசாலா வந்து அடி பிடிக்காமல் கரியாமல் வரும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டு வாசனை வந்துடுச்சு. இப்போ இதோட பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இதோடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். தக்காளி சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த மசாலா சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்தோடவுமே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை தனியாக கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ இந்த சிக்கனோட வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சிக்கனில் இருந்தே தண்ணி நிறைய வரும். அந்த தண்ணியிலேயே நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், மூடி போட்டு கொஞ்சம் நேரம் தான் வச்சோம், அதுக்குள்ளேயே சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடும்.
கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி மூடியை ஓப்பன் பண்ணி சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம மூடி போட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா சிக்கன் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் அடிக்கடி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே வற்றி சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் மொத பால் எடுத்துக்கோங்க. நான் அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறது வந்து நல்லா வற்றி வரணும். இப்போ இதையும் அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் இனி மூடி போடணும்னு தேவையில்லை. நமக்கு ஏற்கனவே சிக்கன் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நம்ம சேர்த்த தேங்காய் பாலும் வற்றி சிக்கன் வந்து இந்த அளவுக்கு ட்ரையாக வரணும். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வந்ததும் இதோட நம்ம அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து அப்போவே ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோன்னா சூப்பரான சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி. வீட்டில் இனி சிக்கன் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.